ulaganayagan Kamal Haasan மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்தவாதி, சுயமரியாதைக்காரர், வாழும் பெரியார்கள் ஒருத்தர், கடைசியாக நடிகர். இந்த மாதிரி பல பட்ட பெயர்களை நம்ம அவருக்கு அடக்கிட்டே போகலாம். இந்த எல்லா பட்ட பெயருக்கும் பொருத்தமான ஒரு நபர் யாருன்னு கேட்டால் நிச்சயமாக அவர் தான். அவரை பற்றி இதுவரையிலும் பல செய்திகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய எழுத்துக்கள், கவிதைகளை படிச்சிருக்கேன், அவருடைய படங்களை பார்த்துருக்கேன். நம்ம நாட்டை பொறுத்த வரையிலும் உலகநாயகன் கமலஹாசனை பற்றி தெரியாதவங்க யாருமே இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா வேர்ல்டு ஃபேமஸ் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பேரறிஞர் அண்ணா பிறந்து வளர்ந்த இதே காஞ்சிபுரம் மண்ணில் பிறந்து மாகரல் கிராமத்தில் வளர்ந்து படிச்சுட்டு ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சுட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதன் உலகமே கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய உலகநாயகனை போய் சந்தித்தேன். இதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் இருக்குது. நான் பெற்றிருந்த கல்வி அறிவு, நான் படித்த படிப்பு தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம். அதை தவிர்த்து காசோ பணமோ பதவியோ பொருளோ என்கிட்ட வேறு எதுவுமே கிடையாது. அது இருந்தாலும் அவரை போய் நேரடியாக சந்திச்சிருக்க முடியாது. மிக முக்கியமான காரணம் நான் கற்றிருந்த கல்வி தான். தமிழ் படித்து என்ன பண்ண முடியும், தமிழ் படித்தா பிழைக்க முடியுமா, தமிழ் வாழ வைக்குமான்னு பல கேள்விகள் பல பேருக்கு வந்திருக்கும். தமிழ் படித்தா இங்கே வாழ முடியும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த உலகத்தோடைய எந்த திசைக்கு எங்கே போயிருந்தாலும் நீ கற்றிருக்கக்கூடிய கல்வி அறிவு உன்னை உயர்த்தும். அதுலேயும் உன்னுடைய தாய்மொழி வழியெல்லாம் நீ பெற்றிருக்கக்கூடிய அந்த கல்வி, அந்த அனுபவம் இருக்குது பார்த்தியா, அதுக்கு இணையாக அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் மொழியை கற்றறிந்தவனுக்கு எங்கே போனாலும் சிறப்பு, எங்கே போனாலும் மரியாதை. உலகநாயகன் கமலஹாசன் சாரை நான் போய் நேரடியாக சந்திக்கிறதுக்கு யாருடைய துணையும் இல்லாத நேரடியாக அவரை போய் பார்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் பெற்றிருந்த கல்வி அறிவு, என்னுடைய தமிழ். ரெண்டாவது காரணம் யாருன்னா அந்த மனிதனே தான், உலகநாயகன் கமலஹாசன் சார். எனக்கு இதை சொல்கிறதுக்கு வெக்கமோ கூச்சமோ இல்லை. எங்கள் ஊர் மாகரிலே என்ன சில பேருக்கு தெரியாது, இருக்கக்கூடிய உண்மை இதுதான். அப்படி இருக்கும்போது உலகநாயகன் அவருடைய அலுவலகத்துக்கு நான் சென்னைக்கு போகிறேன். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு. Pagalavan Tamil என்னை அன்போடு கேட்குறாங்க, உங்களுடைய வீடியோக்கெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, உங்களுடைய மொழி நல்லா இருக்குது, நீங்கள் கமலஹாசன் சாருடைய கவிதையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த திறமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பாராட்டியிருக்காங்க. அதனால் நம்ம நேரடியாக உலகநாயகன் கமலஹாசன் சாரே போய் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சிது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் சில மாநிலங்கள், இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லை, உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலைஞன் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் சார் தான். அப்படி இருக்கும்போது அவர் நம்ம சேனலை பார்த்து, நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் பார்த்து அந்த கருத்தை வெளிப்படுத்தும் போது அப்போ இருந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பற்றி, அதுக்கிடையே வேறு எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கையில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு ஒரு 6 கல்லூரியில் மாணவனாக படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாத 4 ஆண்டுகள் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்கேன். இப்போ கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு தனியார் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். இவ்வளவு ஆண்டுகளாக மாணவர்கள், ஆசிரியர்கள், புத்தகம், நண்பர்கள், தெரிந்தவர்கள், மூத்தவர்கள் இவங்க கிட்ட கற்றுக்கின அந்த அறிவை விட கமலஹாசன் சார்கிட்ட அவரை சந்தித்து அவர்கிட்ட உரையாடல் செய்யும்போது அப்போ பெறக்கூடிய அந்த அனுபவம், அந்த அறிவு இருக்குது பார்த்தியா, அதுக்கு இணையாக வேறு எதையுமே நம்மளால் சொல்ல முடியாது. நான் பெற்ற அறிவில் அனுபவங்களில் மிக சிறந்த அனுபவம்னு சொன்னால் அவர்கிட்ட உரையாடல் செஞ்ச அந்த நிகழ்வு தான். நான் பார்க்க போனது சாதாரண மனுஷன் இல்லை. 5 வயசுலேருந்து இப்போ வரையிலும் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு உச்சத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நடிகர், ஒரு எழுத்தாளர், கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி. அப்படிப்பட்ட இந்த மனிதரை முதல் முறையாக நேரில் சந்திக்கும் போது நம்ம என்ன கொண்டு போய் கொடுக்கலாம்? பட்டு ஆடை, ஒரு சால்வை போர்வை எதனா கொண்டு போய் கொடுக்கலாமா? இல்லை மலர் சேர்ந்து கொண்டு போய் கொடுக்கலாமா? எதை எடுத்துகிட்டு போனால் சரியாக இருக்கும்? சரியானது புத்தகத்தை எடுத்துகிட்டு போனால் தான் மிகச் சரியாக இருக்கும்னு 2 புத்தகங்களை எடுத்துகிட்டு போனேன். தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடிய புத்தகம், பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் தன்னுடைய வாழ்க்கையில் எதை எதெல்லாம் தந்தை பெரியார் சந்திச்சாரோ அதையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை கையில் எடுத்துகிட்டு போனேன். இன்னொரு அதிசய புத்தகம் எடுத்துகிட்டு போனேன். அது என்னன்னா தமிழ் கையகராதி. கமல் சாரே ஒரு டிக்ஷனரி, டிக்ஷனரிக்கே யாருன்னா டிக்ஷனரி கொடுப்பாங்களா? ஆனால் நான் கொண்டு போய் கொடுத்தேன். ulaganayagan Kamal சார்கிட்ட வந்து பார்த்தா தமிழ் சொல் அகராதியை கொண்டு போய் கையில் கொடுத்தேன். இந்த புத்தகத்தை ஏன் அவர்கிட்ட கொடுத்தேன்? அவரே ஒரு அறிவு பெட்டகம். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த புத்தகத்தை தமிழ் அகராதியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன்னா, நான் அந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுக்குறேன்ற காரணத்துக்காக கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய வீட்லேயும் குறைஞ்சது 2 புத்தகம் இருக்கணும்னு சொன்னால் என்னை பொறுத்த வரையிலும் திருக்குறள் ஒரு புத்தகம், தமிழ் சொல் அகராதி ஒரு புத்தகம். அதை தாண்டி நீங்கள் எத்தனை புத்தகம் எத்தனை நூலகம் வேணாலும் வச்சுக்கலாம், அது கவலையே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய அறிவு களஞ்சியம் எந்த புத்தகம்னு கேட்டால் அது திருக்குறள் தான். உலகம் முழுவதும் மொழிபெயர்த்து படிக்கிறாங்க. அத்தகைய பெருமைக்குரிய புத்தகம் நம்மளுடைய திருக்குறள். அதனால் அந்த திருக்குறளை நம்மளுடைய தாய்மொழியில் எழுதப்பட்ட நம்முடைய குறள், அந்த திருக்குறள் புத்தகம் எல்லாருடைய வீட்டிலே இருக்கணும். அதே மாதிரி தமிழ் சொல்லகராதி நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டால், நம்ம பாக்கெட்டில் பணம் இருந்தால் போதும், அந்த பணத்தை வச்சு பெரும்பாலும் என்ன மாதிரியான பொருட்களை வேணாலும் வாங்கிடலாம். கார் எடுக்கணுமா, பைக் எடுக்கணுமா, பெரிய பெரிய கட்டடம் கட்டணுமா, என்னெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுமோ, பணத்துக்கு எதெல்லாம் அடிப்பணியுமோ அந்த அத்தனை பொருளையும் என்ன பண்ணிடலாம், பணத்துக்கு கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம். அதே மாதிரி தான் தமிழ் சொல்லகராதி. நீ தமிழில் எந்த மாதிரியான புத்தகங்கள், எந்த மாதிரியான இலக்கியங்கள், எவ்வளோ புத்தகங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு ஒரு உதவியாக எது இருக்குன்னு கேட்டால், கண் மாதிரி கண்ணாடி மாதிரி எந்த பொருள் ஒரு வழி துணையாக இருந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா மூத்தோர்கள் நம்மளுடைய கையை பிடிச்சி கூட்டுட்டு போவாங்க பார்த்தியா, அப்பா அம்மா ஆசிரியர்கள் அறிவில் சிறந்தவர்கள். அந்த மாதிரி தமிழ் சொல் அகராதி, தமிழ் இலக்கியத்தில் எந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தாலும் சரி, அது சொல்லக்கூடிய பொருள் உங்களுக்கு தெரியலன்னா உடனே எதை எடுத்து பார்க்கணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் சொல் அகராதி எடுத்து பார்த்தா நமக்கு விளக்கம் புரிஞ்சிடும். ஓ, இந்த சொல்லுக்கு இத்தனை விதமான அர்த்தங்கள் இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு எது துணை புரியும்னு கேட்டால் நம்ம கையில் இருக்கக்கூடிய தமிழ் சொல் அகராதி தான். ஆனால் எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக ஆங்கிலம் தேவை அப்படின்றதுக்காக ஆங்கில அகராதி புத்தகம் வச்சுருக்காங்க. நான் அது தப்பு சொல்லலை. ஆனால் அதே மாதிரி தமிழ் சொல் அகராதி எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். நீங்கள் யாருக்காச்சும் ஒரு புத்தகத்தை வழங்கணும்னு சொல்லி நீங்கள் ஒருத்தவங்களுடைய பிறந்த நாள்லேருந்து கல்யாண நாள், காது குத்தல், இந்த மாதிரி எல்லா விழாக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்குறீங்க, பொக்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி எத்தனையோ விதமான பொருட்களை கொடுக்குறீங்க. அந்த மாதிரி புத்தகத்தை கொண்டு போய் கொடுங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழ் சொல்லகராதி புத்தகத்தை எல்லாரும் வீட்லேயும் எல்லா மாணவர்கள் வீட்லையும் கொண்டு போய் சேருங்க. இப்போ புரியுதா? தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இல்லை, தமிழ் மொழியை யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ இந்த உலகம் முழுவதும் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு புத்தகம் இருக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அது தமிழ் சொல்லகராதி புத்தகம் தான். அந்த காரணத்துக்காக தான் ulaganayagan Kamal Haasan சார்கிட்ட கொண்டு போய் நான் தமிழ் சொல்லகராதி புத்தகம் கொடுத்தது. அதில் இன்னொரு மறைமுக பொருளும் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டால், அது நான் கமல் சாருக்கு கொடுத்ததா நினைக்கல. கமல் சார் பேசுறது எத்தனை பேருக்கு புரியலன்னு சொல்லி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்களோ, நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்? வெக்கப்படணும், வேதனைப்படணும், அவமானப்படணும். தமிழ் தெரியலன்னு. அப்போ என்ன பண்ணணும்? தமிழ் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் சொல்லகராதி புத்தகம் வாங்கி பிரித்து பார்க்கணும். ஓ, இந்த சொல்லு, இந்த சொல்லுக்கான பொருள் இதுதான், இந்த சொல்லுக்கு இத்தனை விதமான பொருள் இருக்கு, சொற்களுடைய வார்த்தைகள் அர்த்தங்கள்லாம் தெரியணும்னா தமிழ் சொல்லகராதி புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அதை நினைவு கூறக்கூடிய வகையில் அறியாமை இருள் போக்கி அறிவை வளர்த்துட்டு பகுத்தறிவு வளர்த்துட்டு சுயமரியாதையோடு சிந்திக்கணும்னு எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக ஒரு விதையாக இருந்த தமிழ்நாட்டின் தந்தை தந்தை பெரியாருடைய புத்தகமும் தமிழ் சொல்லகராதி புத்தகத்தையும் கொண்டு போய் கமல் சார்கிட்ட கையில் கொடுத்தேன். அப்படிப்பட்ட அந்த புத்தகத்தை உலகநாயகன் கமல் சார்கிட்ட கொண்டு போய் நான் கொடுத்ததும் அவருக்கு 2 மடங்கு சந்தோஷம். 2 புக்கு கொடுத்ததால 2 மடங்கு சந்தோஷம் இல்லை. அந்த புத்தகத்தை தந்தை பெரியாரோட புத்தகத்தை பிரித்து பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்தது பாருங்க. ஒருத்தவங்களை சந்திக்கும் போது புத்தகத்தோடு போய் சந்திக்கணும். புத்தகத்தை கொண்டு போய் கையில் கொடுத்தாதான் அவங்களுடைய அறிவு வளரும், அவங்களுடைய சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருகும். அதனால் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக புத்தகத்தோடு போகணும். அதுலேயும் குறிப்பாக எந்த மாதிரி புத்தகத்தோடு போகணும் தெரியுமா? நீங்கள் படித்து தெளிஞ்சு சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல புத்தகம், நீங்கள் படித்த புத்தகத்தை தான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும். அப்பார் தம்பி படிச்சிருக்காரு, படிச்சுங்க பாரு, புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கத்துலையும் அவருடைய விரல் பதிஞ்சிருக்கு. இந்த புத்தகத்தை அவர் முழுசாக படிச்சிருக்கு. எந்த பக்கத்தை திரும்பினாலும் படித்ததுக்கான தடயமும் அடையாளமும் இருக்குது. இந்த புத்தகத்தை அவர் நல்லா படிச்சிருக்காரு. அவர் படித்த புத்தகத்தை என்கிட்ட கொடுக்குறாரு. இது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். இன்னொன்று தமிழ் சொல்லகராதி, அந்த புத்தகத்தையும் அவர் படித்து பார்த்தார். ஒரு பெரும் நூலகத்தில் கூடுதலாக 2 புத்தகத்தை கொண்டு சேர்த்தேன். ஒரு சமுத்திரத்தில் ஒரு கடலில் ஒரு சிற்றோடை சென்று கலந்தது. இதுதான் அந்த சந்திப்பு. சில முட்டாள்கள் இருக்காங்க, உலகநாயகன் கமலஹாசன் சார் பேசினா எழுதுனா அவருடைய எழுத்துக்கள் புரியல, படம் புரியலன்னு. அவங்களுக்கு சரியான விளக்கம் என்ன, ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒருத்தவனுக்கு ஒரு நூல் தேவைப்படுது, அந்த இடத்துல ஒரு நூலகமே இருக்குது. அவனுக்கு தேவைப்படுறது ஒரு நூல், ஆனால் அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூலகம். அவன் தேடி வந்த நூலம் எங்கே இருக்குது? அந்த நூலகத்தில் இருக்குது. இந்த இடத்துல இவ்வளோ புத்தகங்கள் இருக்கே, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா என்ன? நான் தேடி வந்த புத்தகம் இந்த நூலகத்தில் இல்லைன்னு அவன் திரும்பி போகிறது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அதுக்கு இணையானது தான் உலகநாயகன் கமலஹாசன் சார் பேசுறது புரியலன்னு சொன்னது. நம்ம இளையராஜா எப்படி அந்த ஹார்மோனியம் பொட்டியை எடுத்து அப்படி விரலை பதிச்சாலே போதும், அப்படி இசை மெட்டுக்களை அப்படியே கொட்டும். பாரதியார்லேருந்து பாரதிதாசன், கண்ணதாசன், வைரமுத்து, வாலி வரையிலும் அந்த பெண்ணை எடுத்தாலே போதும், அப்படியே கவிதை கொட்டும். கடல் அலையில் எப்படி ஒரு அலைக்கு பின்னாடி இன்னொரு அலை தொடர்ந்து வந்துட்டே இருக்கோ அந்த மாதிரி உலகநாயகன் கமலஹாசன் சார் பேசும்போது அத்தனை அறிவு அப்படியே சிலிர்த்து போகுது உடம்பெல்லாம். அவர் எங்கே தான் படித்தார் ஒன்றுமே நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. இவர் மனுஷனாக பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடியே பிறந்து 10 தலைமுறையும் ஒரு புத்தகத்திலே இருந்து இந்தியாவில், அமெரிக்காவில், அயர்லாண்டில், இந்த உலகத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் ஒரு 10 தலைமுறையாக உட்காந்து ஒரு மனுஷன் படிச்சிருந்தா எந்த அளவுக்கு அவருடைய அறிவு இருக்குமோ அப்படிப்பட்ட அறிவு வச்சுட்டு இருக்காரு. திடீர்னு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் நடக்கக்கூடியதை பேசுறாரு. உடனே அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகிறாரு, திரும்ப ஜப்பானுக்கு வராரு, திரும்ப இங்கிலாந்துக்கு போகிறாரு, திரும்ப எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட சங்க நூலில் இருந்து இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய புது கவிதைகள்ல இருந்து இப்போ நிகழ்காலத்தில் எந்தெந்த எழுத்தாளர்கள், எந்தெந்த பேச்சாளர்கள், இவங்கெல்லாம் எப்படி தமிழை பயன்படுத்துகிறாங்க, அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்களுடைய சிந்தனைகள்லாம் எப்படி வெளிப்படுத்துகிறாங்க, இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த சமுதாயத்தை எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம், அது எல்லாத்தையும் போகிற போக்கில் சொல்லிகிட்டே போகிறாரு. புதுசாக நடக்க கற்றுன்னு ஒருத்தவங்க அப்படி பொறுமையாக அப்படி பொறுமையாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு நடந்து போவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி அவருடைய கருத்துக்கள் எல்லாமே நாம் கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் போகக்கூடிய அந்த வேகம் இருக்குது பாரு, உசேன் போல்டு மாதிரி அவன் மின்னல் வேகத்தில் எப்படி போய் உலகத்தில் யாராலும் ஓட முடியாது அந்த இலக்கை ஓடி போய் ஓடி போய் அடைஞ்சான்னா அவ்வளோ ஒரு வேகமோ அந்த மாதிரி அவருடைய அறிவு வந்து கொட்டிகிட்டே இருக்குது. இங்கே சொல்கிறாரு, அங்கே சொல்கிறாரு, நம்மளால் ஓடி வரவே முடியல அவருடைய வேகத்துக்கு. அப்படிப்பட்ட அறிவு, அந்த மாதிரியான அறிவை, அந்த மாதிரியான அனுபவங்களை, பொறுமையை, அந்த தெளிவை இது நாள் வரையில என் வாழ்க்கையில் நான் சந்தித்ததே கிடையாது. அப்படிப்பட்ட அறிவு. அவரை பற்றி எங்களுடைய சந்திப்பின் போது நடந்ததை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் போதவே போதாது. அதை பற்றி நான் விளக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் கூட ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். தலைமை பண்பு, ஒரு தலைவன் வழி நடத்தக்கூடிய ஒரு மனிதன் எந்த மாதிரி இருக்கணும், ஒருத்தனுடைய கல்வி அறிவு, அவனுடைய ஒழுக்கம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய கலை இலக்கியங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கணும், இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே தெரிஞ்சுக்கணும். இதை ரொம்ப அற்புதமாக சொன்னார். இதை பற்றி நான் விளக்கமாக உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு செய்தியை சொல்லணும். அது என்னன்னு கேட்டால், தன்னுடைய தவறுகளை யார் ஒருவன் திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறானோ, அது சரி என்றால் மாற்றிக்கொள்வதற்கான மனக்கசப்பு இல்லாமல் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான தலைவன். அந்த மாதிரி தான் ulaganayagan Kamal Haasan sir. இவர் சொல்கிறாரு, என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய எழுத்துக்கள் தவறுகளாக இருந்தால் யாராவது அதை சுட்டி காட்டினாங்கன்னா என்ன பண்ணுவேன், நான் மாற்றிக்கொள்வேன், அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதின ஒரு கவிதையில் ஒரு வரியை சொன்னார். உடனே எனக்கு அந்த கவிதையை ஞாபகம் வந்துருச்சு. அந்த கவிதையை அவர் முன்னாடியே சொல்லி காட்டினேன். நான் எதுக்கு அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அவர் எதுக்கு என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டார், அவர் என்கிட்ட எவ்வளோ நகைச்சுவையாக பேசினார், அவர் என்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன, என்கிட்ட அவர் என்ன சொன்னார், நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கறத நான் என்ன அவர்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். ulaganayagan Kamal Haasan சாரை நான் ஏன் போய் சந்தித்தேன், அவருக்கும் எனக்கு என்ன தொடர்பு இருக்குது, நான் அவர்கிட்ட கேட்டது என்ன, அவர் என்கிட்ட கேட்டது என்ன, எங்கள் சந்திப்பின் போது நாங்கள் என்ன பேசிக்கணும், இந்த மாதிரி நிறைய செய்திகளை சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். இது சம்பந்தமான மிக முக்கியமான செய்திகள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட நாளைக்கு சொல்கிறேன். அது வரையிலும் நான் pagalavan Tamil.